அது ராத்திரி நேரம் அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பேய் இருந்துகிட்டு, இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள குருவி, காக்கா, கிளி, கொக்கு, கழுகு எங்க இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? பாஸ் சொன்ன மாதிரி அந்த குருவிய எப்படி தூக்கிட்டு போறது? இப்படி அந்த பேய மனசுக்குள்ள யோசிக்கும் போது கொஞ்ச தூரத்துல காக்கா வாயில டார்ச் லைட்டு புடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இந்த நைட்டு நேரத்துல இந்த காக்கா லைட்டை எடுத்துக்கிட்டு எங்கிருந்து எங்க போகுது? இந்த காக்காவை புடிச்சி குருவிய பத்தி கேட்டா ஏதாவது தெரியும். அப்போ அந்த குருவிய தூக்கிட்டு போய் பாஸுக்கு கொடுப்பேன். பாஸ் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாரு. டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி பேய் காக்கா கிட்ட போய் காக்காக்கு அட்டமா நின்னுச்சு. இப்படி முன்னாடி வந்து நின்ன பேய பார்த்து காக்கா பயந்து போச்சு. காக்கா கையில இருந்த டார்ச் கீழே விழுந்து போச்சு. காக்கா தப்பிச்சுக்கணும்னு பார்த்துச்சு. காக்கா, நான் பேய் என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும்னு பார்த்தா உன்னோட உயிர் போயிடும் பாத்துக்கோ. எனக்கு குருவியோட வீடு எதுன்னு நீ காட்டணும். உன்னை கூடியே கூட்டிட்டு போறேன். நீ காட்டிட்டேனா உன்னை நானு சும்மா விட்டுருவேன். குருவி வீடா? குருவிகிட்ட உனக்கு என்ன வேலை? எனக்கு எந்த விதமான வேலை இல்ல, ஆனா பாஸுக்கு வேலை இருக்கு. குருவிய கொண்டு போய் என் பாஸுகிட்ட விட்டுட்டா என் பாஸு எனக்கு சொன்ன வேலை இன்னைக்கு முடிஞ்சிடும். இத்தனைக்கும் உங்க பாஸ் யாரு? ஏய், நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. குருவியோட வீடு எங்க இருக்குன்னு எனக்கு காட்டு. இல்லன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்படி பேய் மிரட்டும் போது காக்கா தனக்குள்ள தானே, குருவி என்னோட பொண்டாட்டின்னு தெரியாம இந்த பேய் என்கிட்டயே குருவிய பத்தி கேக்குது. குருவியோட வீடு எங்கன்னு நான் எப்படி காட்டுறது? எப்படியாவது இந்த பேய்கிட்ட இருந்து என் பொண்டாட்டிய காப்பாத்தணும். இல்லன்னா இந்த பேய் என் பொண்டாட்டிய தூக்கிட்டு போயிடும். எதனா கேட்டா பாஸ்ன்னு சொல்லுது. புதுசா இந்த காட்டுக்கு வந்த பாஸ் யாரு? எல்லாமே சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. குருவியோட பழைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இதுதான் அந்த வீடுன்னு சொல்றேன். பேய் போய் குருவியோட வீட்டுல பாத்துக்கிட்டு இருக்கும்போது நான் என் வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பசங்களை காப்பாத்திக்கிட்டு எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறேன். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பேய், ஏய் காக்கா, அந்த பேயோட வீடு எங்கன்னு காட்டுறியா? இல்ல நான் உன்னை கொன்னு தின்னட்டா? ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், என்ன கொன்னு தின்னுட்டா குருவியோட வீடு உங்களுக்கு எப்படி தெரியும் பேயி? நீ இல்லனாலும் என் கைக்கு வேற பறவை சிக்கும். அதுங்க அதுங்களோட உயிருக்கு பயந்துகிட்டு குருவியோட வீட்டை கண்டிப்பா காட்டுங்க. குருவிய நான் இங்கிருந்து தூக்கிட்டு போயிடுவேன். சொல்லு, குருவியோட வீடு எங்க இருக்கு தெரியுமா தெரியாதா?
குருவியும் நானும் பேச மாட்டோம். தூரத்துல இருந்து உனக்கு குருவியோட வீட்டை காட்டிட்டு நான் கிளம்பி போயிடுறேன். நீ வேணா உள்ள போய் குருவிய பாத்துக்கோ, சரியா? சரி வா. அப்படி பேய் சொன்ன உடனே பேயோட தோள் மேல காக்கா உட்காந்துக்குச்சு. பேய் முன்னாடி நடந்துகிட்டே இருந்துச்சு. சரியான அதே நேரத்துல குருவி அதோட வீட்டு ஜன்னலுக்கிட்ட நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. புருஷன் காக்கா வர மாதிரி தெரியல. மகனான குட்டி காக்கா மகளான குட்டி குருவி படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. காலையில போய் வயல்ல தண்ணி ஊத்திட்டு வாங்க அப்படின்னு சொன்னா இப்ப போயிருக்காரு. வேகம் வரேன்னு சொன்னாரு, ஆனா இன்னும் காணோம். எப்ப வருவாரோ, நான் படுத்து தூங்குறேன் அப்படி சொல்லி குருவி படுத்துக்குச்சு. ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கு முன்னாடி காக்கா பேயும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா பேய்க்கு அந்த வீட்டை காட்டி, காக்கா, அந்த குருவி இருக்கிறது இந்த வீடா? ஆமாம் பேயி, இந்த வீடுதான். நான் திரும்பி என் வீட்டுக்கு போறேன். போயிட்டு வா காக்கா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஆனா உன்னை நல்லா ஞாபகம் வச்சிருக்கேன். இப்படி பேய் சொன்ன உடனே காக்கா கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுச்சு. பேயி அந்த பழைய வீட்டுக்கிட்ட வந்து நின்னுக்கிட்டு ஜன்னல் பக்கமா வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு, வீட்ல யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. வீட்டுக்குள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. கதவு கிட்ட வந்து கதவை சத்தமா தட்டி, ஏ குருவி, வீட்டுக்குள்ள இருக்கிறியா? கதவை தொற அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வீட்ல எந்த குருவியும் இல்லைன்னு அந்த பேய்க்கு தெரியவே இல்ல. கதவை தெற குருவி, உன்னை பாஸ் கூட்டிட்டு வர சொல்லிருக்காரு, நீ என் கூட வந்துடு. எந்த சண்டை போடலன்னா உனக்கு தான் நல்லது, இல்ல நானே உன்னை கொன்னுடுவேன். நீ எங்க ஒளிஞ்சிருந்தாலும் உன்னை தூக்கிக்கிட்டு பாஸுகிட்ட போயிடுவேன். இப்படி பேயி கதவை தட்டி தட்டி வீட்டுக்குள்ளேயே போயிடுச்சு. எல்லாமே இருட்டா இருந்துச்சு. அப்போ பேய் கண்ணுல இருந்து வெளிச்சம் வந்துச்சு. பேயி அந்த வீட்டுக்குள்ள பார்த்த உடனே அங்க யாருமே இருக்கல. அப்பதான் அந்த பேய்க்கு புரிஞ்சிச்சு காக்கா அதை ஏமாத்திடுச்சுன்னு. ஏ காக்கா, நீ என்னையே ஏமாத்திட்டல, நீ மட்டும் என் கைக்கு சிக்குன அவ்வளோதான், உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இரு இரு, நீ எங்க இருக்கேன்னு உன்னை நானே தேடிக்கிட்டு வரேன். இப்படி பேய் காத்துல பறந்துருச்சு. இப்படி பேய் வேகமா காத்துல பறந்துகிட்டு போகும்போது காக்காவை பார்த்துச்சு. காக்கா ஒரு வீட்டுக்குள்ள போறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே, காக்கா வீட பார்த்துட்டேன். இப்படி காக்கா வீட்டுக்கிட்ட போய்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்த காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு, ஏ குருவி குருவி எந்திரு, காட்டுக்குள்ள பேய் வந்திருக்கு. அந்த பேய் இங்க வராங்கட்டியும் நீ நம்ம குழந்தைங்க எல்லாரும் இங்கிருந்து போயிடலாம் வா அப்படி சொல்லி குருவியே எழுப்பிச்சு. குருவி தூக்க மயக்கத்துல, என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு நீங்க கவலைப்படுறீங்க?
காட்டுக்குள்ள புதுசா ஒரு பேய் வந்திருக்கு. அந்த பேய்க்கு நீதான் தேவையா? பேய் வந்திருக்கு, பேய்க்கு நான் தேவையா? நீங்க சொல்றது என்னால நம்பவே முடியலங்க. குருவி, முதல்ல பசங்களை எழுப்பு. நம்ம இந்த காட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம். எழுப்பு குருவி, எழுப்பு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேய் ஜன்னலுக்கிட்ட வந்துருச்சு. காக்கா குருவிய பார்த்து, வீட்ல யாராவது இருக்கிறீங்களா? அப்படி சொன்ன உடனே காக்கா குருவி பேய பார்த்து பயந்தாங்க. சாரி காக்கா, நீ ராங் அட்ரஸ கொடுத்திருக்க. நான் ரைட்டான அட்ரஸுக்கு வந்திருக்கேன். குருவிய என் கூட அனுப்பி வச்சிடு. நான் இந்த குருவிய பாஸுகிட்ட கொண்டு போய் விடணும். அப்படி சொல்லி பேய் வீட்டுக்குள்ள வந்துச்சு. குருவி எங்கேயுமே தப்பிச்சு போவாத மாதிரி பேய் நடு வீட்டுக்குள்ளே வந்து நின்னுகிட்டு இருந்துச்சு. வா குருவி, என் பாஸுகிட்ட போலாம். இங்க பாரு பேய், எனக்கு பசங்க இருக்காங்க, என்னை விட்டுரு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். இங்க பாரு குருவி, என் பேச்ச கேட்டு என் கூட வந்துரு. நான் மட்டும் உன்னை கூட்டிட்டு போய் பாஸுகிட்ட விட்டேன்னா பாஸ் எனக்கு கொடுத்திருக்கிற வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ பாஸுகிட்ட கேக்குறியா விடுறியா அது உன்னோட இஷ்டம். வா, நம்ம இப்போ பாஸுகிட்ட போலாம். நீ என் கையில மாட்டிக்கிட்டேன்னு பாஸுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. வா, நம்ம கிளம்பி போலாம். அப்படி சொன்ன உடனே குருவி கண்ணீரை விட்டுக்கிட்டு தன்னோட பசங்களை பார்த்து, எங்க நம்ம பசங்க பத்திரம் அப்படி சொல்லி பேயோட தோள் மேல உக்காந்துக்குச்சு. அவ்வளோதான், பேய் காத்துல பறந்துகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே உன் புருஷன் காக்கா வருதா குருவி? இல்ல பேயி, அவரு வந்தா பசங்க தனியா இருப்பாங்கல்ல. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே முன்னாடி போனாங்க. பேய்க்கு தெரியல காக்கா பேய் பின்னாடிதான் வருதுன்னு. இப்படி அவங்க ஒரு குகைக்குள்ள போனாங்க. காக்கா கூட என்ன நடக்குதுன்னு தெரியாம அதுக்குள்ள போச்சு. அதுக்குள்ள ஒரு கழுகு கத்திய கையில வச்சுக்கிட்டு உக்காந்துருந்துச்சு. பேய் அந்த கழுகு கிட்ட வந்துச்சு. குருவி அந்த கழுக பார்த்து ஷாக் ஆச்சு. காக்கா யாருக்குமே தெரியாம அந்த குகைக்குள்ள வந்து யாரு கண்ணிலையும் படாம ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு கழுக பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. கழுகு கிட்ட பேய் வேலை செய்தா? நாங்க கழுகு கையில சிக்கல அப்படின்னு பேய வேலைக்கு வச்சுக்கிட்டு எங்களை எப்படியாவது புடிச்சு தின்னணும்னு யோசிக்குதா? இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன், என் பொண்டாட்டி குருவிய காப்பாத்துவேன். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே நான் குருவிய கூட்டிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ சரி பேயி, இப்ப நான் இந்த குருவிய சாப்பிட்டு என்னோட பசிய தீர்த்துக்கிறேன். அப்படி சொன்ன உடனே பேய் அங்கிருந்து போயிடுச்சு.
கழுகுகிட்ட குருவி கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு கருணையே வரல. கழுகு கறி வெட்டுற மாதிரி பேசிக்கிட்டு, குருவி, உன் பசங்களை பத்தி கவலைப்படாத. இன்னைக்கு உன்னை சாப்பிடுவேன், நாளைக்கு உன் புருஷனை சாப்பிடுவேன், நாளன்னைக்கு உன் பசங்களை சாப்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே என் வயித்துக்குள்ள ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம், ஒத்துமையா இருக்கலாம். என் பேச்ச கேளு குருவி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா கழுகுகிட்ட வந்துச்சு. ஓஹோ, இதெல்லாம் உன் வேலைதானா? நீ எங்க நடுவுலயே இருந்துகிட்டு எங்களை புடிச்சு தின்ன முடியலன்னு இப்படி பாஸ் மாதிரி பிளான் பண்ணி வேலை செய்றியா? அந்த பேய் உனக்கு எப்படி வேலைக்காரியா வந்துச்சு? என்ன மாய மந்திரம் செஞ்ச? ஓஹோ காக்கா, நீ கூட வந்துட்டியா? ஆனா எனக்கு உன்னை திங்கிறதுக்கு இப்போ விருப்பமில்ல. எனக்கு குருவிய தான் சாப்பிடணும். இப்போ நீ இங்கிருந்து போ. இன்னைக்கு நீ எவ்வளவு வேண்டிக்கிட்டாலும் உன்னை சாப்பிட மாட்டேன், குருவிய தான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நீ உயிரோட இருந்தாதானே? இப்படி காக்கா கொஞ்சம் கூட யோசிக்காம கழுகுகிட்ட இருந்து கத்திய எடுத்து கழுகையே கொன்னுடுச்சு. அவ்வளவுதான், கழுகு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு கீழே விழுந்துச்சு. காக்கா குருவி அந்த குகைக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. கழுகு பேய கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பேய் மட்டும் ஒரு மரத்துக்கு மேல படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. காக்கா குருவி தம்பதிங்க ஒரு நல்ல வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாவே ஆசைப்பட்டாங்க. ஆனா அது முடியலன்னு ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குருவி அப்படின்னா புருஷன் காக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். குருவிக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் செய்யற? எனக்கு சுட சுட பருப்பு சாம்பாரு உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிடணும் போல இருக்கு. சரிங்க, உருளைக்கிழங்கு ரெடியா தான் இருக்கு. ஆ, சொல்ல மறந்துட்டேன். முந்தா நேத்து நம்போ அந்த காட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்க ஒரு பசுமாட பார்த்தேன். பாவம், அந்த பசுமாடு ஒண்டியாதான் இருக்குதாமா. அதுக்குன்னு அத கூட்டிட்டு வந்து நம்ம கூட வைக்க போறீங்களா? எதுக்குங்க தேவையில்லாததெல்லாம் பண்றீங்க? நம்மளே இப்பவோ அப்பவோ விழுவுற மாதிரி ஒரு வீட்ல தான் இருக்கோம், தெரியும் தானே? ஆ, தெரியும் தெரியும். முதல்ல அந்த பருப்பு சாம்பார செய். இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அப்படி சொல்லி குருவி சமையல் செய்ய ஆரம்பிச்சிச்சு. சுட சுட பருப்பு சோறு உருளைக்கிழங்கு பொரியல ரெடி பண்ணிச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அது குளிர்காலம் ஆனதுனால நைட்ல ரொம்பவே பனி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. குளிர குருவியால தாங்க முடியல. ஏங்க, இந்த குளிர என்னால தாங்க முடியல. இவ்ளோ பெட்ஷீட் போத்துனா கூட ரொம்ப குளிருதுங்க, என்னால முடியலங்க. எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. நாட்கள் போக போக குளிர் கூட அதிகமாகுதுல. இந்த வீடு ரொம்ப பழசுல, அது மட்டும் இல்லாம அங்கங்க ஜன்னலு கதவெல்லாம் திறந்தே இருக்கு. அத மூடுறதுக்காவது ஏதானு ஒண்ணு செய்யலாம்ல.
அட, வீட்டை சரி பண்ணணும்னு எனக்கு கூட தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, சரி பண்றதுக்கு தேவையான காசு கையில இருக்கணும்ல. மழை வந்தா கண்டிப்பா வீடு நிறைய தண்ணி தான் வரப்போகுது. வெயில் காலம் வந்தாலும் வெயில இந்த வீட்ல தாங்க முடியல. மழை வந்தாலும் இந்த வீட்ல தாங்க முடியாது. இப்படி எப்ப பார்த்தாலும் இந்த வீட்ல இருக்கிறது கஷ்டம்தாங்க. சீக்கிரமா ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. சரி சரி, நான் ஏதாவது ஒரு வேலை செய்யறேன். சரி, நீ இன்னைக்கு படுத்து தூங்கு. நாளைக்கு என்னால முடிஞ்ச ஏற்பாடை இதுக்கு கண்டிப்பா செய்யறேன். இப்படி காக்கா பொண்டாட்டிக்கு சமாதானம் சொல்லி பொண்டாட்டிய தூங்க வச்சிச்சு. ஆனா குளிர் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே சரியா தூக்கமே வரல. இப்படி விடிஞ்சதுக்கு அப்புறம் காக்கா குருவிகிட்ட சொல்லிட்டு காட்டுக்கு போச்சு. அங்க காக்காவோட ஃப்ரெண்டான மாடை பார்த்துச்சு. உங்களை நான் அந்த காட்டுல பார்த்தேன். ஆமா, நீங்க என்ன இங்க இருக்கீங்க? நான் காட்டுல மட்டும் இல்ல, எனக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கே தங்கிக்குவேன். ஆனா நீங்க என்ன இங்க? இங்க பக்கத்துல ஏதாவது புதுசா வீடு இருக்கான்னு பார்க்க வந்தேன். எங்க வீடு நல்லா இல்ல. எங்க வீடு ரொம்ப பழையசானதுனால அந்த வீட்டுல எங்களால இருக்க முடியல. என் பொண்டாட்டிக்கு குளிர் தாங்க முடியல. நைட்ல சரியா கூட தூங்க மாட்டேங்கிற. அதுக்குதான் புதுசா ஏதாவது வீடு கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன். ஐயோ, இந்த ஊர்ல ஒரு நல்ல வீடு எங்கேயுமே இல்ல. இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த சுத்தி வட்டாரத்திலேயே இல்ல. நான் இங்க எல்லா பக்கமும் சுத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் எனக்கு தெரியும். ஐயோ கடவுளே, அப்போ எங்களுக்கு இந்த பழைய வீடு தான் கதியா? என் பொண்டாட்டி குளிர்ல கஷ்டப்படணுமா? நான் இன்னைக்கு புதுசா ஏதாவது ஒரு வீடு பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் என்னதான் பண்றது? அது பரவாயில்ல. சரி, நான் வந்து உங்க வீட ஒரு தடவை பாக்கட்டா? நீ வந்து என்ன பண்ண போற? நான் ஒரு தடவை உங்க வீட வந்து பாக்குறேன். சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணிரலாமே. இப்படி மாடு கேட்ட உடனே காக்கா கூட ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. வழியில நிறைய மரங்கள் இருந்துச்சு. அக்கம் பக்கம் நிறைய பூச்செடிங்க கூட இருந்துச்சு. அத பார்த்து மாடு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அட, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு. இவ்ளோ நல்ல இடத்த விட்டு வேற இடத்துக்கு போலான்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எப்படிதான் மனசு வருது? உண்மையிலேயே எனக்கு இந்த இடம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன பண்றது, எங்க வீடு பாக்குறதுக்கே ரொம்ப பழசா இருக்கே. அது எங்களோட சொந்த வீடு கிடையாது. நாங்க வாடகைக்கு தான் இருக்கோம். எங்க வீட்டோட ஓனரான பறவை மாசம் மாசம் வந்து காசு வாங்கிட்டு போறாங்களே தவிர வீட்டை சரி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, வீட்டுக்கு என்ன பிரச்சனை? வீட்ல ஓடு அங்கங்க உடஞ்சு போயிருக்கு. சரியான ஜன்னல் கதவு கூட இல்ல. குளிர எங்களால தாங்க முடியல. இப்ப நீங்களே பாக்குவீங்கல, வாங்க.
இப்படி காக்காவும் மாடும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்த குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னங்க, நேத்தே நான் சொன்னேன்ல யாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்கன்னு. நம்ம வீடும் நல்லா இல்ல, நம்ம நிலைமையும் நல்லா இல்ல. நீங்க என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சமாவது என் பேச்ச கேளுங்க, அப்பதானே அது சரியா இருக்கும். என்னம்மா அப்படி பேசுற? கொஞ்சம் நான் பேசுறதையும் காது கொடுத்து கேளு. இன்னும் என்னங்க சொல்லணும் உங்களுக்கு? நீங்க செஞ்சது சரியான வேலையா சொல்லுங்க. இவங்க நம்ம வீட சரி பண்ண வந்திருக்காங்க, நம்ம கூட சேர்ந்து இங்கே இருக்க வரல. கொஞ்சமாவது நான் பேசுறத கேட்கணும்ல. இப்படி எதுவுமே தெரியாம பேசினா எப்படி? ஐயோ அப்படியா, என்ன மன்னிச்சிடுங்க. ஆமாம்மா, நான் உங்க வீட சரி பண்ணலான்னு தான் வந்தேன். எனக்கும் வயசாயி போச்சு, இன்னிக்கோ நாளைக்கோ செத்து போயிடுவேன். அதுக்குதான் எங்க இடம் கிடைக்குதுன்னு பார்த்து அங்கேயே தங்கிக்கிறேன். இன்னைக்கு உங்க வீட்டுக்காரு தற்செயலா என்ன பார்த்தாரு. பாவம், வீட்டுக்காக தேடிக்கிட்டு இருந்தாரு. உங்களை பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டாரு. உங்களுக்கு குளிர் தாங்க முடியலையாமே? ஆமாங்க. சரிம்மா, நீ கவலைப்படாத. இந்த வீடை பார்த்து இந்த வீடை ஏதாவது செஞ்சு சரி பண்ண முடியுமான்னு பாக்குறேன். சாதாரணமா நான் வீட்டு வேலை தான் செய்யறது, நீ கவலைப்படாதம்மா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் வீட்டை ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம் வாங்க. இப்படி காக்கா மாடும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை பார்த்தாங்க. அது பழைய வீடு ஆனதுனால அந்த வீடு விழுற மாதிரி தான் இருந்துச்சு. விஷயம் என்னன்னு அந்த மாடுக்கு கூட புரிஞ்சிருச்சு. இந்த வீடு பாக்குறதுக்கு பழைய வீடு மாதிரி இருக்கு, விழுவுற மாதிரி தான் இருக்கு. இந்த வீட்ல இருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. ஐயோ, இப்ப என்னங்க பண்றது? நாங்க இருக்கிற நிலைமையில எப்படிங்க இப்போ வீட்டை மாத்துறது? எங்களால முடியாதே. எங்களுக்கு வேற வீடும் கூட கிடைக்கலையே. ஆமா ஆமா, நான் இந்த ஊருக்குள்ள எல்லா பக்கமும் சுத்திருக்கேன், எங்கேயும் எனக்கு காலியா வீடு கிடைக்கல. இப்ப என்னங்க பண்றது? கவலைப்படாதீங்க, நான் ஒரு விஷயத்த பத்தி சொல்றேன். அந்த விஷயம் கேட்டா நீங்களே ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. சரிங்க சொல்லுங்க, எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா நாங்க அப்படியே செய்யறோம். காத்து மழை குளிருக்கு நான் உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டித்தரேன். அந்த மாதிரி வீடு தானே உங்களுக்கும் தேவை? காத்து மழை குளிரு எல்லாத்துக்குமே சரியாவுற மாதிரி வீடா? அப்போ எதுலங்க வீடு கட்டுவீங்க? எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்னா சாணில வீடு கட்டினாதான் நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் ரொம்ப நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு சாணிலேயே ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்கறேன். ஆனா அந்த வீடு கூடிய சீக்கிரம் கட்ட முடியாது, அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா உங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். நான் வயிறு நிறைய சாப்பிட்டா போதும். உங்க பொண்டாட்டி எப்படியும் எனக்கு நல்லபடியா சமைச்சு கொடுப்பாங்கல்ல, நான் சாப்பிட்டு சாணியில வீடு கட்டி தரேன். ரொம்ப சந்தோஷங்க. நான் உங்களுக்கு தினமும் வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு போடுறேன். எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தா ரொம்ப நல்லதுல்ல. இப்படி காக்கா குருவி சொன்னதுனால மாடு அதோட சாணியால கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்ட ஆரம்பிச்சிச்சு. குருவி கூட டெய்லி வெரைட்டி வெரைட்டியா சமையல் செஞ்சு மாடு காக்காவுக்கு கொடுத்துச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே மாடு சாணியால வீட கட்டிச்சு. அந்த வீடை பார்த்து காக்கா குருவி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆஹா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா சூடா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி காத்து, மழை, பனி எதுனாலையும் இந்த வீட்டை எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க செஞ்ச உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். ரொம்ப நல்லா வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்க எங்கள ஒருத்தராயிட்டீங்க. சொல்ல போனோம்னா நீங்களே ஒரு நல்ல முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடை கட்டி கொடுத்துருக்கீங்க. சந்தோஷம். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. நான் இங்கிருந்து கிளம்புறேன். அப்படி சொல்லி மாடு அங்கிருந்து கிளம்பிச்சு. மாடை பார்த்து காக்கா ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. பாவம், அதுக்குன்னு யாருமே இல்ல. இவ்வளோ நாளா நம்மள சொந்தமா பார்த்துச்சு, நம்மளுக்காக இவ்வளோலாம் செஞ்சிருக்கு. அது நம்மள விட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ கொஞ்சம் யோசிச்சு சொல்ல. ஆமாங்க, நம்ம வீடு நல்லா இருக்குல்ல, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். இப்ப நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, நம்ம கூடயே இருக்க சொல்லுங்க. குருவி சொன்ன உடனே காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. உடனே காக்கா போய் மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. இன்னையில இருந்து நீங்க எங்க கூடயே இருங்க. நீங்க எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்கீங்க. எங்களுக்குன்னு யாருமே இல்ல. எனக்கு அவரு, அவருக்கு நானு. இதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்க பெரியவர் ஒருத்தர் இருக்கீங்க. நம்ம ஒரே குடும்பமா இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். அப்படி குருவி சொன்ன உடனே மாடுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. சந்தோஷத்துல கண்ணீரை விட்டுச்சு. அத பார்த்த காக்கா குருவி ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துனாங்க. ரொம்ப சந்தோஷமா, இவ்வளவு நாள் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம். இனிமே நீ தான் என்னோட மக, இந்த காக்கா தான் என்னோட மருமகன். அப்படி மாடு சொன்ன உடனே குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அன்னையிலிருந்து அந்த வீட்டுக்கு மாடு பெரியவரா இருந்துச்சு. மாடு காக்கா வெளிய வேலைக்கு போயிட்டு வரும்போது குருவி வீட்டுல இருந்துகிட்டு சுட சுட சாப்பாட செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அவங்க மூணு பேரும் எந்த கஷ்டமும் இல்லாம அந்த வீட்ல சந்தோஷமா இருந்தாங்க.